வடமதுரை மற்றும் அய்யலூர் பகுதியில் கரூர் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் பிரச்சாரம் மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்ட பாஜக தலைவர் கனகராஜ் காங்கிரஸ் வேட்பாளர் பற்றி கேள்வி எழுப்பி பதில் கூறுபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு வழங்குவதாக கூறி ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டு ஒன்றை காட்டி பேசினார். தேர்தல் விதிகளை மீறியதாக தேர்தல் பறக்கும்படை அதிகாரி திவாகர் வடமதுரை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன், திண்டுக்கல் மாவட்ட பாஜக தலைவர் கனகராஜ், தமிழர் தேசம் கட்சியின் மாநில அமைப்பாளர் மகுடீஸ்வரன் உட்பட ஐந்து பேர் வடமதுரை காவல் நிலைய துணை ஆய்வாளர் கிருஷ்ணவேணி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.
இப்ப என்ன அறிவிக்கிறோம்னா பரிசு தொகை, இந்த அம்மா எம்பி எங்க ஊர்ல வந்து இந்த குறையை இத்தனாம் தேதி தீர்த்தாங்கன்னு நீங்க கரூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆபீஸுக்கு வந்து எத்தனை பேர் சொன்னாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் ஐம்பதாயிரம் பரிசு தருவதாக நமது வேட்பாளர் நமது வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்கள் ஜோதிமணி எங்க ஊர்ல வந்து எம்பியா இருந்தப்ப இந்த பிரச்சனையை தீர்த்தாங்கன்னு சொன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு.
வடமதுரை மற்றும் அய்யலூர் பகுதியில் கரூர் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் பிரச்சாரம் மேற்கொண்டார். திண்டுக்கல் மாவட்ட பாஜக தலைவர் கனகராஜ் காங்கிரஸ் வேட்பாளர் பற்றி கேள்வி எழுப்பி பதில் கூறுபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு வழங்குவதாக கூறி ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டு ஒன்றை காட்டி பேசினார். தேர்தல் விதிகளை மீறியதாக தேர்தல் பறக்கும்படை அதிகாரி திவாகர் வடமதுரை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன், திண்டுக்கல் மாவட்ட பாஜக தலைவர் கனகராஜ், தமிழர் தேசம் கட்சியின் மாநில அமைப்பாளர் மகுடீஸ்வரன் உட்பட ஐந்து பேர் வடமதுரை காவல் நிலைய துணை ஆய்வாளர் கிருஷ்ணவேணி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.
இப்ப என்ன அறிவிக்கிறோம்னா பரிசு தொகை, இந்த அம்மா எம்பி எங்க ஊர்ல வந்து இந்த குறையை இத்தனாம் தேதி தீர்த்தாங்கன்னு நீங்க கரூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆபீஸுக்கு வந்து எத்தனை பேர் சொன்னாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் ஐம்பதாயிரம் பரிசு தருவதாக நமது வேட்பாளர் நமது வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்கள் ஜோதிமணி எங்க ஊர்ல வந்து எம்பியா இருந்தப்ப இந்த பிரச்சனையை தீர்த்தாங்கன்னு சொன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு.